நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டு வீல் அசோக் லைலாண்ட் டிப்பர் ஒன்று நம்மள்ட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த வண்டியை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம டெய்லியும் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டுமே உடனுக்குடன் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த வண்டியோட product I D twelve U T one six three nine seven three. இதோட maker model A L tipper U three one two three B S three type engine. இந்த வண்டி தற்போதைக்கு ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குங்க. இதோட மேனுஃபேக்சரிங் மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வண்டி மேனுஃபேக்சரிங் ஆயிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த வண்டிக்கான எஃப்சி டேட் இருக்குங்க. அதாவது வர நவம்பர் மாதம் மூணாம் தேதி வரை இருக்குங்க. இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் டேட் இருக்குது. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ, அதாவது ஐடிவி வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கரண்ட்டில் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் டிப்பருங்க. இந்த வண்டி இதுவரை கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு டயருமே லெவன் டுவெண்ட்டி சைஸ் உள்ள டயர்ஸு. இதில் வந்து மூணு செட்டு, அதாவது ஆறு டயர் ஒரிஜினலும் மூணு செட்டு ரீபெல்டும் இந்த வண்டியில் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த மூணு செட்டு ஒரிஜினல், அதாவது ஆறு டயருமே பாதி கண்டிஷன் அளவு தான் இருக்கும் அப்படின்னு வந்து வண்டி ஓனர் சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியோட நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் ஃபோர் டிஜிட்டை கூட்டினா நாலு வருங்க. இந்த வண்டியோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் முப்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு த்ரீ நைன் செவன் த்ரீங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், அதாவது பிஎஸ் த்ரீ என்ஜின் டைப் உள்ள வண்டிங்க. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக ஃபஸ்ட் டைம் வண்டி எடுக்கிறவங்க, அதாவது டிரைவர் கம் ஓனர் கேட்டகரியில் உள்ளவங்க, இல்லை ஃபஸ்ட் டைம் புதுசாக பிஸ்னஸில் என்ட்ரி ஆகிறேன், ஃபஸ்ட்டு ஒரு வண்டி எடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப லோ பட்ஜெட்லேயும் போகாமல் ரொம்ப ஹை பட்ஜெட்லேயும் வராமல் இமீடியட்டாக வந்து இந்த வண்டி நீங்கள் எடுத்திங்கன்னா ஓரளவு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா எடுத்திங்கன்னா earth work, M sand, P sand இந்த மாதிரி வேலைகளுக்கு ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு பேட்ரி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கிறனால இன்ஜின் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக ரேடியேட்டர் ஒர்க்கு, கிரவுண்ட் ஒர்க்கெலாம் பார்த்துருக்குறாங்க. அப்புறம் வந்து செல்ஃப் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் மற்றும் லொக்கேஷன் தெரியணும் அப்படின்னா நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு காலோ அல்லது வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட டபிள்யூ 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 டாட் வாகன சந்தை டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் அந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் இமேஜஸ்லாம் பார்த்துக்கலாம்.
உங்களோட டிப்பரில் வந்து லாரி வந்து சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு காலோ அல்லது வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். மிக்க நன்றி.